அல்ஹம்துலில்லாஹ், உடன்குடியிலிருந்து உங்கள் அபு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு மத்தியில எந்த ஏற்றத்தாழ்வும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவனுடைய அருள்மறையில ஒரே ஒரு மனிதரிலிருந்து உங்களை எல்லாம் படைத்த உங்கள் இறைவனை நீங்க பயந்துக்கிடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு மனிதனிலிருந்து அந்த மனித சமூகத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், பல்கி பெருக செஞ்சிருக்கிறான். இந்த இடத்துல வந்து அல்லாஹ் அதாவது பிறப்பாலேயோ மொழியாலேயோ தொழிலாலேயோ அதே நேரத்துல நிறத்தாலேயோ எந்த ஏற்றத்தாழ்வும் கருதிடக்கூடாது, மனிதன் மனிதனை இழிவா பாத்திரக்கூடாது அப்படிங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், உடை தெரியுறா, அப்படி பார்க்கவே கூடாதுங்கிறான். இதுல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி ஹஜ்ஜின் போது அந்த ஹஜ்ஜி கிரியைகளை முடிச்சிட்டு மினாவுல இருக்கும்போது மக்கள்கிட்ட உரை நிகழ்த்துறாங்க. அந்த உரை நிகழ்த்தும் போது எந்த காரணத்துக்கும் ஒரு மனிதன் ஒரு மனிதனை இழிவா கருதிட கூடாதுங்கிறதுக்காக கூடுதலாக ஒரு ஒப்பீடு செய்யறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். என்ன ஒப்பீடு அப்படின்னு சொன்னா, நாம இருக்கக்கூடிய இந்த இடம் எப்படிப்பட்ட இடம்னு மக்கள்கிட்ட கேட்கிறாங்க. யார சொல்ல நீங்க தான் அறிஞ்சவங்கன்னு மக்கள் சொல்றாங்க. உடனே முகமது நபி சொல்றாங்க, இது புனிதமான இடம். இந்த நாள் எப்படிப்பட்டதுன்னு கேட்கிறாங்க. இது துல்ஹஜ் 10ஆம் நாள், இந்த நாள் புனிதமானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதம் எப்படிப்பட்டதுன்னா இது துல்ஹஜ் மாதம், இந்த மாதம் புனிதமானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று செய்திகளோடவும் மக்களுடைய உயிர், உடைமை, அவர்களுடைய மானம், இந்த மூணையும் ஒப்பீட்டு செய்யறாங்க. எப்படின்னு சொன்னா, இந்த மாதம் எவ்வளவு புனிதமானதோ, நாம் நிற்கக்கூடிய இந்த நாள், இந்த இடம் எவ்வளவு புனிதமானதோ, இந்த நாள் எவ்வளவு புனிதமானதோ அந்த அளவுக்கு புனிதமானது ஒருவருடைய மானம், உயிர், உடைமை. யாருடைய உடைமையை அநியாயமா நாம பறிச்சிடக்கூடாது, யாருடைய உயிரையும் அநியாயமாக நாம எடுத்துடக்கூடாது, யாருடைய மானத்தையும் நாம என்ன செஞ்சிடக்கூடாது, வாங்கக்கூடாது, யாருடைய மானத்தையும் நாம என்ன செஞ்சிடக்கூடாது, விலை பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுல இஸ்லாம் தெளிவா இருக்குது. இந்த புனிதத்தோட, புனித மாதத்தோட, புனித நாளோட, அந்த புனித மக்காவோட ஒப்பீடு செய்யக்கூடியதை பார்க்கிறோம். எனவே அன்பு நிறைந்த சகோதரர்களை, யாரையும் யாரும் இழிவாக கருதிடாதீங்க, யாருடைய மானத்தையும் எந்த காரணத்தை கொண்டு வாங்கிறாதீங்க, யாருடைய உயிரையும் அநியாயமா பறிச்சிடாதீங்க, யாருடைய உடைமைகளை என்ன செஞ்சிடாதீங்க, நீங்க மோசம் செஞ்சிடாதீங்க. அல்லாஹ் நன்மையை நோக்கி நம்மளை என்ன செய்யட்டும், பயணிக்க வைக்கட்டும்.